வணக்கம். மைசூரை பற்றி எங்களுடைய ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸை Part 1, Part 2 அப்படின்னு வீடியோ ஏற்கனவே ஷேர் பண்ணியிருந்தோம். இது அதோட கடைசி பார்ட்டு. இந்த வீடியோவை முக்கியமாக ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு காரணம், நாங்கள் வீடியோ போட்டாலும் சரி, அதாவது கண்டென்ட் வீடியோ போட்டாலும் சரி, ஷார்ட்ஸ் போட்டாலும் சரி, அதுக்கு போட்ட உடனே கொஞ்ச நேரத்தில் ஒருத்தர் லைக் பண்ணிடுறாரு. அவர் யார், எந்த ஊர், என்ன அப்படின்றது தெரியாது, டீட்டெயில் தெரியாது. அவருக்கு எங்களுடைய தேங்க்ஸை வந்து சொல்லிக்கிறோம். அவர் யாருன்னு ஜஸ்ட் கமெண்ட்ஸில் வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு இண்டிகேட் பண்ண அவர் யாருன்றதை நாங்கள் தெரிஞ்சுக்குவோம். Thank you.
Part 1ல் மைசூரில் உள்ள நஞ்சன்கூடுன்ற சிவன் கோயிலையும், Part 2ல் சுகவனம் அப்படின்ற கிளிகள் சரணாலயத்தை பற்றியும் கவர் பண்ணியிருந்தோம். அதோட லிங்க் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். சப்போஸ் நீங்கள் அதை பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு போய் பார்த்துக்குங்க. Thank you. நான் ஃப்ரெண்ட்ஸோட ரூமில் தங்கி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது பெங்களூர்லேருந்து வந்து அடிக்கடி நாங்கள் வந்து மைசூர் போவோம். அது வந்து ஒரு ஒன் டே ட்ரிப்பாக தான் இருக்கும். ஏன்னா யாருமே அப்போ வந்து அதிகமாக சம்பாதிக்கல. நாங்கள் போனோம்னா சாமுண்டீஸ்வரி ஹில்ஸ் ப்ளஸ் வந்து மைசூர் பேலஸ் இதை வந்து பார்த்துட்டு அப்புறம் டைம் இருந்தால் ஸ்ரீரங்கப்பட்டினம் போய் பார்த்துட்டு ரூமுக்கு திரும்பிடுவோம். ஏன்னா அடுத்த நாள் வந்து சண்டே. இப்போ சண்டேயில் வந்து நாங்கள் துணியெல்லாம் துவைக்க வேண்டியிருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேலை இருக்கும். அதனால் அது வந்து ஒன் டே ட்ரிப்பாக முடிச்சுக்குவோம். ஃபேமிலின்னு ஆனதுக்கப்புறமும் அடிக்கடி மைசூர் போயிருக்கோம். ஆனால் ஒரு தடவையுமே நவராத்திரி டயத்தில் போய் அந்த மைசூர் சிட்டியை சுற்றி பார்த்ததே கிடையாது. அது ஒரு பெரிய குறை. இது வரைக்கும் நான் பேசின வீடியோவில் எல்லாமே அங்கே போனேன், அதை பார்த்தேன், இங்கே வந்தேன் அப்படின்ட்டு மணிரத்னம் சார் டைலாக் மாதிரி வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேசியிருப்பேன். ஆனால் போன அந்த ட்ராவல் வந்து எங்களுக்கு வந்து ப்ளசண்ட்டாக இருந்ததா இல்லை அதில் இடையில எதுவும் இடையூறுகள் ஃபேஸ் பண்ணோமா அப்படின்றத நான் பேசலை. அதனால் இந்த வீடியோவில் ரிலாக்ஸாக அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலான் இருக்கேன். இந்த வீடியோ சீரியஸில் ஃபஸ்ட்டு பார்ட்டில் சொன்னபடி 4 மணிக்கு பெங்களூர்லேருந்து கிளம்பி 7 மணிக்கு மைசூர் ரீச் பண்ணோம். ஆனால் நாங்கள் ட்ராவல் பண்ணது டிசம்பர் மாதம். ப்ராப்ளமே அங்கே தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஃபஸ்ட்டு நாள் பிளான் படி வந்து நஞ்சன்கூடு சிவா டெம்பிள் விசிட் பண்ணிவிட்டு ரூமில் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் சுகவனம் அந்த பேரட் பார்க் போயிட்டு திருப்பி ரூமுக்கு திரும்பி வர போகும்போதே ஹெட்டேக் எனக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரன்னிங் நோஸும் வந்துருச்சு. அப்புறம் ஃபீவரும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் நெக்ஸ்ட் டே வந்து சாமுண்டீஸ்வரி டெம்பிளும் ப்ளஸ் மைசூர் பேலஸும் போகலான்னு பிளான் பண்ணது வந்து அப்படியே அந்த டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆயிருச்சு. நெக்ஸ்ட் டே எங்களால் எங்கேயும் போக முடியல. நெக்ஸ்ட் டே ஃபுல்லாக ரூம்லேயே இருந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தான் எங்களோட ட்ராவல் வந்து சேஞ்ச் ஆச்சு.
ஃபீவர் வந்தனால பிளானே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக எங்கள் பிளான் படி ஃபஸ்ட்டு டே நஞ்சன்கூடு சிவா டெம்பிள், அதுக்கப்புறம் சுகவனம் அந்த கிளிகள் சரணாலயம் அதை பார்த்துட்டு second day Chamundeshwari temple plus Mysore palace போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதை முடிச்சதுக்கப்புறம் தேர்டு டே ஸ்ரீரங்கப்பட்டணா கோயில் அதை போயிட்டு அந்த கோயில் தரிசனம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அங்கேருந்து ரங்கன்திட்டு பறவைகள் சரணாலயம் போகலான் இருந்தோம். நம்ம ஊரில் எப்படி வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் இருக்கோ அதே மாதிரி இங்கே வந்து ரங்கன்திட்டு பறவைகள் சரணாலயம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுவும் மிட் டிசம்பர் டயத்தில் நைஜீரியா, அப்புறம் அதர் பார்ட் ஆஃப் இந்தியா, அப்புறம் வேறு கண்ட்ரிலேருந்து வந்து வெரைட்டி ஆஃப் நம்ம பேர்ட்ஸ் வந்து அங்கே பார்க்கலாம். ஸோ இதை முடித்ததுக்கப்புறம் ஃபோர்த் டே என்ன நாங்கள் பிளான் பண்ணோன்னா வந்து மைசூர்லேருந்து இது மலைப்பாதை வழியாக வந்து நம்ம சத்தியமங்கலம் போகிறதுக்கு ஒரு ரூட் இருக்குது. அந்த காட் செக்ஷன் வழியாக வந்து ஒரு கார் நம்ம ஹையர் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து நேச்சர் இதை வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு போகலாம். போயிட்டு பண்ணாரியம்மன் டெம்பிளை விசிட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கோயம்புத்தூர் போய் மருதமலையும் பார்த்துட்டு ட்ரிப்பை முடிச்சுக்கலாம். இதுதான் வந்து ஆக்சுவல் பிளான். ஆனால் ஃபீவர் வந்தனால வந்து அந்த 4 டே பிளான் வந்து அப்படி வந்து சேஞ்ச் ஆயிருச்சு. ஏன்னா செகண்ட் டே ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருந்தது. தேர்டு டே எங்கனால Chamundeshwari temple plus Mysore palace இதுதான் பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் உடம்பு ரொம்ப டயர்டானனால பிளானை வந்து நாங்கள் அப்படியே வந்து இதோட முடிச்சுட்டு பெங்களூருக்கு திரும்பிட்டோம். பிளெஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ் அப்படின்ட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதாவது கெட்ட நேரத்துலையும் ஒரு நல்லது நடக்கும்ன்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் கேள்விப்பட்டபடி வந்து மைசூர்லேருந்து சத்தியமங்கலம் போகிற அந்த காட் செக்ஷன் வந்து ரொம்பவும் குண்டும் குழியுமா இருக்கும், அப்படி போயிருந்தாலுமே உடம்பு வழியாக வந்திருக்கும் அப்படின்ட்டு தெரிஞ்சவங்க சொன்னாங்க. ஸோ நல்ல வேளை நாங்கள் அந்த ட்ரிப்பில் அதை நாங்கள் கவர் பண்ணல. ஹவவர் நாங்கள் வந்து சேஃபாக வந்து வீடு வந்து சேர்ந்துட்டோம். இதைத்தான் வந்து உங்கள்கிட்ட வந்து நான் இந்த எபிசோடில் வந்து ஷேர் பண்ணலான் இருந்தேன். Thanks for வாட்சிங். Once again thank you all.